ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் வெளியான ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பட்ஜெட்ல நிதியமைச்சர் அவர்கள் ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பத்தின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இது மாதிரி பட்ஜெட்ல வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025-26ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெறும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம். அதிலும் குறிப்பாக வருமான வரியில, அதிலும் குறிப்பாக புதிய வருமான வரி முறையில் வரக்கூடியவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நிறைய சலுகைகள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்ம கணிச்சபடியே வந்துட்டு தற்பொழுது புதிய வருமான வரி முறையில மிகப்பெரிய சலுகை அறிவிச்சிருக்காங்க. 12 லட்சம் வரைக்கும் வரி இல்லை அப்படின்ற மாதிரி, அதே போல கூடுதலாக 75,000 வரைக்கும் கழிவுகள் கழித்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய அறிவிப்பானது சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது, புதிய ஸ்லாப் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஒரு தனிநபர் வருமான வரியில முதல் 4 லட்சம் வரைக்கும் எந்த விதமான வரியும் நீங்க செலுத்த தேவையில்லை, புதிய வருமான வரி முறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். அண்ட் அதனைத் தொடர்ந்து 4 லட்சம் முதல் 8 லட்சம் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு வெறும் 5% வரியும், அண்ட் 8 லட்சம் முதல் 12 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு 10% வருமான வரியும், 12 லட்சத்திலிருந்து 16 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய வருமானம் உள்ளவங்களுக்கு 15% வருமான வரியும், 16 லட்சத்திலிருந்து 20 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு 20% வரியும் செலுத்தணும். அதே போல நம்முடைய கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருந்தோம், அதாவது இந்த 30% வரி ஸ்லாப்ல நிறைய பேர் வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அதில் வந்து மாற்றம் செய்யப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே 20 லட்சத்திலிருந்து 24 லட்சம் வரை உள்ளவங்களுக்கு மட்டும் 25%, அந்த 24 லட்சத்துக்கு மேல் யாரெல்லாம் வருமான வரி இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் 30% வருமான வரி அப்படின்றது இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சற்று முன்னர் ஒரு பெரிய ஜாக்பாட் அறிவிப்பை மத்திய நிதியமைச்சர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது மாதிரி அரசு ஊழியருக்கு பல்வேறு அறிவிப்புகள் அடுத்தடுத்து வரும்போது கண்டிப்பாக நம்மளோட சேனல் அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க, மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.